புதுக்கோட்டை திலகர் திடலில் ஏவிசிசி கல்விக் குழுமத்தின் கிறிஸ்துமஸ் விழா வெகு விமர்சையுடன் கொண்டாடப்பட்டது. ஆதிசாய் ஐஏஎஸ் அகாடமி தலைவர் ஏவிசிசி கணேசன் தலைமை வகித்தார். பள்ளி தாளாளர் திருமதி மல்லிகா கணேசன் முன்னிலை வகித்தார். மாணவர் ஆதிமாறன் கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க, எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இயற்கை பேரிடர் இல்லாத இனிய ஆண்டாக அமைய சிறப்பு பிரார்த்தனையும் நாட்டின் ஒற்றுமையும் வளர்ச்சியும் நிலவ உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் தொடர்ந்து அனைவருக்கும் ஸ்வீட் பாக்ஸ் மற்றும் புதிய வருட காலண்டர்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியை பள்ளி ஆசிரியர்கள், பணியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
இனிய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நமது நாடு வளம் பெறும் நாடாக மாற வேண்டும். நம் பாரத மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். பிறக்கப் போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நமக்கு எந்தவித இயற்கை இடர்பாடுகள், புயல், வெள்ளம், சேதம், பூகம்பம் போன்ற துன்பங்கள், நோய்கள், நொடிகள் ஆகியவை இருக்கக்கூடாது. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். வாழ்க பாரதம்.